நாட்டில் என்ன நடக்கிறது என தெரியாமல் ஆட்சி நடத்தினால் ஆட்சி நீடிக்காது என விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கூறியுள்ளார். ஸ்ரீவைகுண்டத்தில் பள்ளி மாணவன் வெட்டப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து திருச்செந்தூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வன்னியரசு கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சாதி வெறியர்களை தடுப்பதற்கு புலனாய்வுத்துறையை அரசு உருவாக்க வேண்டும் என கூறினார்.
சாதி வெறியர்களிடமிருந்து சாதிய பாகுபாட்டை தீவிரப்படுத்துகின்ற சாதி வெறியர்களை தடுத்து நிறுத்துகின்ற வகையில ஒரு புலனாய்வு துறையை தமிழ்நாடு அரசு அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய கோரிக்கை. நான் சொல்லல, ஐயன் திருவள்ளுவன் சொல்றாரு, இந்த நாட்டிலே என்ன நடக்குது என்பதை ஒற்று ஒற்றர்கள் மூலமாக உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொள்ளாமல் ஆட்சி நடத்தினால் ஆட்சி நீடிக்காது. வள்ளுவர் சொல்றார், நான் சொல்லல.
மேட்டுப்பாளையம் அருகே காரமடை அரங்கநாத சுவாமி திருக்கோவில்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காரமடையில் உள்ள அரங்கநாத சுவாமி கோவிலில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத சுவாமி திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்திய கடற்படையில் ஒவ்வொரு வருடமும் மகளிரின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் செயல்திறன் அக்னிபாத் திட்டம் குறித்த விழிப்புணர்வு கார்பேரணி நிகழ்ச்சி சென்னை அடையாறில் உள்ள கடற்படை தளத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங் பேசுகையில், இந்திய கடற்படையில் சேர்வதற்கு பெண்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டுவதாகவும் ஆண்டிற்காண்டு பெண்களின் பங்கேற்பு அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நடந்த கோயில் திருவிழாவில் பெண்கள் கோலாட்டம் ஆடி அசத்தினர். பட்டணம் பகுதியில் உள்ள தண்டுமாரியம்மன் கோயிலில் மாசி திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற தேர் திருவிழா முடிவடைந்த நிலையில் பெண்கள் ஒரே நிறத்தில் உடையணிந்து கோலாட்டம் ஆடி அசத்தினர்.